தலைவர் காலகட்ட கர்மவீரர் அந்த படத்தையும் போட்டு எருமத்தோழன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க கர்மவீரர் ஐயாவின் மீது திமுக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் கோவப்பட்ட பிறகு இன்னைக்கு விசிகே சொல்றாங்க அதை பெருசு படுத்தாதீங்க அண்ணன் திருச்சி சிவாவர்கள் சொல்றாங்க பெருசுப்படுத்தாதீங்க ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே பேச மாட்டாங்களே நண்பர்கள் நீங்களும் நம்ம தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க காங்கிரஸ் காரங்க யாருமே பேச மாட்டாங்க அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல செயலிழந்து எப்படியாவது இந்த கூட்டணியில் இருக்கணும்னு போட்டி பெண்டிருக்கிறார்கள் நம்ம என்ன சொல்ற ரொம்ப துயரமான சம்பவங்கள்னா அன்னைக்கே வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து நீங்க பாத்திருப்பீங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எல்லாமே காவல் நிலையத்துக்கு போயிருந்தாங்க நேற்று முந்தின ரெண்டு நாளுமே போயிருந்தாங்க ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்திருந்தாங்க இதை நீங்க பெரிய இஷ்யூவை அடுத்து மக்கள் மன்றத்தில் வச்சு பேசுங்க ஆனா இன்னைக்கும் காவல்துறை வந்து ஏழாவது நாள் இன்னைக்கு நம்ம பேசுவது ஏழாவது நாளுங்கண்ணா இன்னைக்கு வரைக்கும் அதை மறந்துட்டாங்க ஒரு சிறுமி நடந்து போற சிறுமி பின்னாடி ஒரு கைவன் வந்து முன்னாடி போய் பார்த்துட்டு பாத்துட்டு வாய்ப்பு இழுத்துட்டு காட்டுக்குள்ளே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செயலிழந்து விட்டதுன்னு டெய்லி சாட்சி இருக்காது ஆனா இன்னைக்கும் முதலமைச்சர் இதை பத்தி பேசினாரா ஒரு அங்க அனுப்பி வச்சு கேம்ப் பண்ண சொன்னாரா இல்ல அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வந்து அந்த கைவனை புடிச்சாங்களா இன்னைக்கும் இல்லை சொல்லுவா வழக்கம் போல நம்ம தலைவர் சொல்வது போல இதெல்லாம் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் போயிருவாங்களா இன்னைக்கு மக்கள் வந்து திமுகனால காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டாங்க வெரி வெரி அன்பார்ச்சுனேட் சார் தமிழகத்தில் அண்ணா இன்னைக்கு அவங்க பண்றதெல்லாமே நாம வந்து கடந்த ஒரு ஐந்து நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் எல்லா இடத்துல ஃபோர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா இதில் நீங்க சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும் இது ஒரு இடத்துல கம்பல்சிவா சேர்த்துறாங்க இரண்டரை கோடி பேர் சேர்த்துறங்கிறக்காக எல்லா இடத்துலயும் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சேத்துறாங்க ஒன்று இரண்டாவது திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா பல இடத்துல தேர்தலுக்கு பண பட்டுவாடாவும் கூட இப்படித்தான் நாங்க பண்ணுவோம் இப்போ நீங்க சேர்ந்தா தான் திமுக உறுப்பினராக சேர்ந்தா தான் பண பட்டுவாடா நடக்கும் இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் வெட்க கேடுங்கன்னா ரெண்டரை கோடி பேர்த்த இப்படி அங்க சேர்த்துவாங்க நாலு வருடம் ஆன பிறகு அஞ்சாவது வருஷத்துல ஒரு கட்சி ஐந்து முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை இருக்கக்கூடிய கட்சி கூவி கூவி மாம்பழம் விற்பதை போல கூவி கூவிக்குவி மக்களை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள் இதுலயே தெரியுது இல்லைங்கண்ணா நிச்சயமாக உங்க தோக்க போறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஜெயிக்க போகிறோம் சமூக வலைதளத்தில் அதை பதிவு செய்திருந்தோம் அன்பர்கள் பார்த்திருப்பீங்க இன்னைக்கு திருப்பூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க கஞ்சா எடுத்துக்கிறாங்க ரோட்ல சண்டை போடுறாங்க ஒருத்த இன்னொருத்தரை துரத்தி வெட்டும் போல அந்த காட்சி நம்ம பார்க்கறோம் இன்னைக்கு கும்மிடி பூண்டியில சிறுவர் சிறுமி கடத்தப்பட்டது திருப்பூர் பகுதியில் கஞ்சா புழக்கம் அதிகமாய் கல்லூரி மாணவர்கள் சண்டை போடுவது தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் ஒரு ஒரு நியூஸுமே நம்மளை வந்து ஷாக்ல வச்சிருக்கேன் நம்ம எல்லாருமே உறைந்து போய் நிற்கின்றோம் குறிப்பாக மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தாயோ தன்னுடைய குழந்தையை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறக்கே பயம் வரக்கூடிய சூழ்நிலை அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய மாநில தலைவர் நயினாரன் அவங்க பல இடத்துல பேசிட்டாங்க சட்டம் ஒழுங்கை மையப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது இருக்கும் மக்கள் ஒரு முடிவில் இருக்கிறாங்க